டாக்டர்கிட்ட போன உடனே அவர் அந்த வலி என்றால் வலி நீங்குவதற்கு மாத்திரை கொடுக்கிறார், மருந்து கொடுக்கிறார், அந்த ஜுரம் குறைவதற்கு மருந்து கொடுக்கிறார். அதே நேரத்தில் எல்லா நோய்களுக்கும் ஒரு ஆன்டிபயோட்டிக் இருக்கிறது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி பூஸ்ட் ஆச்சுன்னா அந்த ஜெர்ம்ஸ், அந்த பாக்டீரியா அது நம்மை தாக்க முடியாத அளவிற்கு நம் உடல் வலிமை பெற்றுவிடும். அந்த நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்கும் பொழுது அது அந்த பாக்டீரியாக்களோடு போரிட்டு அதை வலுவிழக்க செய்துவிடும். அதே போலத்தான் தொன்று தொட்டு பெருமானார் காலம், சஹாபாக்கள் காலத்தில் இதைவிட வீரியம் எதிர்ப்பும் இதைவிட வீரியமான கொடூரங்களும் கொடுமைகளும் நிகழ்ந்த காலத்தில் அவர்கள் நின்று வென்று காட்டினார்கள். காரணம், உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி இருப்பதை போல் அவர்கள் உள்ளத்தில் ஈமானிய சக்தி இருந்தது. இன்று நாம் நல்ல பார்வை பார்ப்பவர்களை கூட பார்த்து பயப்படுகிறோம் என்று சொன்னால் நம்மில் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாததை போல் ஈமானிய சக்தி நம்மில் வலு வலுவிழந்து விட்டது. அல்லாஹ் ரசூல் நமக்கு கொடுத்த அந்த அற்புதமான உள்ள வலிமை, மன ஆற்றல், சிந்தனையின் எழுச்சி, இது எல்லாவற்றினுடைய ஒரு உருவம் என்னவென்று பார்த்தால் அது ஈமான் என்று சொல்லக்கூடிய இறை நம்பிக்கையாக இருக்கிறது. அந்த இறை நம்பிக்கையை வைத்துக் கொண்டு ஒரு இந்த உலகில் ஒரு முஃமின் எந்த விதமான எதிர்ப்பையும் அவனால் எதிர்கொண்டு விட முடியும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எனவே நம்முடைய ஈமானை வலுப்படுத்த வேண்டிய ஒரு காலம் இந்த காலம்.